கடந்த சில மாதங்களா பாத்தீங்கன்னா தங்கத்தினோட விலை வந்து ஏறிட்டு தான் இருந்துச்சு தவிர இறங்கவே இல்லை. 1000 2000 ஏறும், அப்படியே இறங்குனா கூட 100 ரூபாய் 200 ரூபாய் அந்த மாதிரி இறங்கிட்டு இருந்துச்சு. இது வந்து நேற்று வரைக்கும் 96,000 ரூபாயை வந்து தொட்டுருச்சு. கிட்டத்தட்ட நமக்கு வந்து 1 லட்சம் தொட போகுது. ஆனா இப்ப செய்கூலி சேதாரம் எல்லாம் சேர்த்து பார்க்கும்போது 1 லட்சம் ரூபாய் ரொம்ப தாண்டி போயிடுச்சு. இப்போ இந்த நேரத்துல முதலீட்டு நிபுணர் அமித் கோயல் இவர்கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, தங்கத்தினோட விலை வந்து ரெண்டாவது முறையா வந்து இந்த மாதிரி நடக்குது வரலாற்றுலயே. 2007, 2008, 2011 மட்டும் இந்த மாதிரி நடந்துச்சு. அந்த டைம்ல வந்து 45% வந்து டவுன் ஆச்சு. இதே மாதிரி 2011ல வந்து 45% டவுன் ஆச்சு. அதே மாதிரி இனியும் 30ல இருந்து 35% வரைக்கும் டவுன் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. கண்டிப்பா ஆகும், யாரும் அவசரப்பட்டு தங்கத்தை வாங்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு முதலீட்டு நிபுணர் அமித் கோயல் வந்து சொல்லியிருந்தாரு. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவர் சொன்னதோட சரி, இன்னைக்கு 3280 ரூபாய் வந்து ஒரே நாள்ல குறைஞ்சிருக்கு. ஒரு நாள் ரெண்டு தடவை வந்து நகை விலை குறைஞ்சிருக்கு. காலையில 2400 ரூபாவும் சாயந்தரம் 1280 ரூபாய் வந்து குறைஞ்சிருக்கு. மொத்தமா சேர்த்தா 3280 ரூபாய் வந்து 96,000 ரூபாயில இருந்து நம்ம குறைஞ்சி 92,000 சில ரூபாய்க்கு வந்து நமக்கு நகை விற்பனை ஆயிட்டு இருக்கு. இப்போ தங்க வியாபாரிகள் சங்க தலைவர் ஜெயந்திலால் சலானிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, இது வந்து ஒரு சின்ன ஒரு பிரேக் தான், இது வந்து 89,000 வரைக்கும் தான் போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இது வந்து இதை நம்பி வந்து யாரும் ரொம்ப குறையும் அப்படின்லாம் எதிர்பார்க்க வேண்டாம். இது வந்து இறங்கிட்டு மறுபடியும் ஏறதான் செய்யுமே தவிர இது இறங்காது அப்படின்னு சொல்லிட்டு அவரு சொல்லியிருக்காரு. மக்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு குழப்பத்துல இருக்காங்க. ஆளுக்கு ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு சொல்றீங்க, என்ன எதை நம்பி நாங்க என்ன பண்றது, வாங்கலாமா வாங்க வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு குழப்பத்துல இருக்காங்க. இதுல நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு வருஷத்துக்கு யாருமே தங்கம் வாங்காதீங்க, வாங்காம இருந்தீங்கன்னா மட்டும்தான் தங்க விலை குறையும் அப்படிங்கிறாங்க. இப்ப தங்கத்தை வந்து முதலீடு பண்றவங்க சரி, இல்லத்தரசிகளுக்கும் இன்னைக்கு வந்து பயங்கர ஒரு சந்தோஷமா இருப்பாங்க. ஆனா அந்த சந்தோஷம் வந்து நிலைக்குமா, இல்ல திடீர்னு சொல்லி மறுபடியும் வந்து இந்த நகையினுடைய விலை ஏறுமுகமா மாறும்போது மறுபடியும் அந்த சந்தோஷம் வந்து கலைக்கப்படுமா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. மக்கள் நீங்கள் நகையை விரும்புறீங்களா, நகை வாங்க முடியலன்னு கஷ்டப்படுறீங்களா, இது நகை விலை வந்து எந்த அளவுக்கு குறைஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. அமித் கோயல் அவர்கள் சொன்ன மாதிரி 35% குறைஞ்சிச்சுன்னா கண்டிப்பா வந்து ஒரு 60-70,000 கிட்ட வந்துடும். அதுவே வந்து இன்னைக்கு வந்து விலைக்கு வந்து எல்லாருக்குமே ஒரு ஆறுதலா இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா அமித் கோயல் சொன்ன மாதிரி குறையுமா, இல்ல ஜெயந்திலால் சலானி சொன்ன மாதிரி மறுபடியும் ஏறுமா, கமெண்ட்ல சொல்லுங்க.